நம்ம உடல்ல நடக்கிற ரொம்ப முக்கியமான வேலைகளான சுவாசம், ரத்த ஓட்டம், செரிமானம் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் உடல் வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்காம நம்மளோட கட்டுப்பாட்டில் நம்ம இயக்குற மாதிரி கொடுத்துருந்தா எப்படி இருந்திருக்கும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வந்து ரத்தமாக மாறுது. அப்புறம் அந்த ரத்தத்தை வந்து உடம்பு முழுவதும் வந்து அனுப்புது. ஸோ இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நம்ம வந்து வெளியில நம்ம செய்யணும் செயற்கையா அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய தொழிற்சாலையே தேவைப்படும் அப்படின்றது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? மருத்துவர்கள் எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட பழக்கம் இருந்தது அப்படின்னா அவங்களால வந்து எல்லா நோயாளிகளையும் எளிதாக குணப்படுத்த முடியும். அது என்ன அந்த குறிப்பிட்ட பழக்கம்? பெண்களோட கண்கள் வந்து ஆண்களோட கண்களை விட ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? நம்ம எல்லாருமே பிறக்கும் போது கடவுள் மாதிரி பிறக்கிறோமா? ஆனா இறந்து போகும்போது பைத்தியக்காரன் மாதிரி இறந்து போறோமா? அது ஏன்? யோகா, தாவோ போன்ற மருத்துவ முறைகள்லாம் வந்து நம்ம உடலுக்குள்ள போய் பயணம் செஞ்சு ஆராய்ச்சி பண்ணதுனால நமக்கு கிடைச்சது. அதனாலதான் அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. ஆனா நவீன மருத்துவம் என்ன பண்ணுது அப்படின்னா இறந்த உடல்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணுது. அதனாலதான் நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நம்ம உடலை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உடல்ல வர்ற பிரச்சனைகள்ல தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி osho சொல்றாரு. நம்ம உடம்பை எப்படி புரிஞ்சுக்கிறது, அப்படி புரிஞ்சுக்கிறதன் மூலம் எப்படி ஆரோக்கியமாக நம்ம வாழ்றது அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு புத்தகத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த புத்தகத்தோட பேரு உடல் மனதை சமநிலை செய்தல். osho வோட சொற்பொழிவுகள்லேருந்து எழுதப்பட்டது இந்த புத்தகம். உடல் ஆரோக்கியத்துல விருப்பம் உள்ள எல்லாரும் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு முறை ஒரு பத்திரிகையில வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தாராம். என்ன அப்படின்னா, ஒரு நாள் முழுவதும் ஒரு குழந்தை என்னெல்லாம் செய்தோ அதை எல்லாத்தையும் யார் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சன்மானம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் வந்திருந்தது ஒரு பத்திரிகையில. இதை பார்த்த ஒரு மல்யுத்த வீரர் தான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்திருக்காரு. காலையிலேருந்து அந்த குழந்தை செய்யற எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்காரு. அந்த குழந்தை வந்து மரத்து மேலே ஏறி கீழே குதிச்சிருக்கு, ஓடி இருக்கு, சாப்பிடவே இல்லையா மொத்தத்துல. ஸோ அது எல்லாத்தையும் அவரும் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாரு. மதியம் ஆனோன்னா முழுவதுமா அவர் வந்து டயர்டாயிட்டாராம். கடைசியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி போட்டியெல்லாம் இனிமேல் வைக்காதீங்க, ஏற்கனவே நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன், இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் பையன் வந்து என்னை கொன்னுடுவான் இப்படியே நான் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்படின்னு சொல்லி கோவமா, எனக்கு உன்னுடைய பணமே வேண்டாம், சன்மானமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோவமா கிளம்பி போயிட்டாராம். இது எதனால இப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அந்த குழந்தை வந்து தான் செய்யறதெல்லாம் ஒருத்தர் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே ரொம்ப மகிழ்ச்சியாகி சாப்பிடாம கூட புதுசு புதுசா யோசிச்சு அது வந்து எல்லாத்தையும் பண்ணியிருந்திருக்கு. ஒரு குழந்தைகிட்ட வந்து நிறைய சக்தி இருக்குமா, ஆனா அது வந்து இறுக்கமா இருக்காதாம். அதே மாதிரி இப்போ ஒரு குடிகாரன் இருக்கான், அவன் வந்து குடிச்சிட்டு விழுகிறான் அப்படின்னா சாக்கடைக்குள்ள விழுந்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அவங்களுக்கு விழுகும்போது வந்து வலியோ எதுவோ வந்து வேதனையோ வந்து தெரியாதான். ஆனாலும் அவங்க தொடர்ந்து விழுந்துட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க வந்து இறுக்கமா இல்லாததுனாலதான் அவங்களுக்கு வந்து விழுகும்போது அடிபடுறது இல்லையா. அந்த மாதிரி ரொம்ப இறுக்கமா இல்லாம நம்மளும் வந்து ரொம்ப ஒரு ஓய்வா நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி osho சொல்றாரு. நம்மளோட உடல் வந்து ரொம்ப புத்திசாலியா, நம்ம சொல்றது எல்லாத்தையுமே அது எப்பயுமே கேட்கறதுக்கு தயாரா இருக்கான். ஆனா நம்ம அதுகிட்ட நம்ம பேசுறதே இல்லையா, அதோட நம்ம தொடர்பு கொள்றதே இல்லையா. அந்த உடம்பை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருக்கோம். நமக்கு பல சேவைகள் அது செய்து, ஆனா நம்ம அதுக்கு நன்றியோடு இருக்கிறது இல்ல, நன்றி சொல்றது இல்ல. நம்மளோட உடம்பு ரொம்ப புத்திசாலி அப்படின்றது இந்த இயற்கைக்கு தெரிஞ்சதுனாலதான் உடம்புல நடக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எதையுமே வந்து இயற்கை நம்ம கிட்ட கொடுக்கலையாம். சுவாசம், ரத்த ஓட்டம், செரிமானம் இதெல்லாம் வந்து உடம்பே அதோட கண்ட்ரோல்ல வச்சுக்குதான். இப்ப இந்த வேலையெல்லாம் நம்ம கிட்ட கொடுத்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு சண்டை போடுறோம், இல்ல வந்து தூக்கம் வந்துச்சு தூங்க போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த வேலையை பாதியோட நம்ம வந்து மறந்துடுவோம். நம்ம உடம்புல நடக்கிற அந்த செரிமானம் அப்படின்ற வேலை எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? இப்போ நம்ம வந்து நம்மளால முடிஞ்சது நம்ம என்ன கையில கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கோம், மென்று மென்று சாப்பிட்றோம். ஸோ அந்த மென்று சாப்பிட்றதுன்றது ஈஸியான வேலையா, அதை செரிமானம் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான வேலையா. அதை சரியா சரியான நேரத்துல செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுனால தான் உடம்பு வந்து அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள அதை வந்து வச்சிருக்கு. நம்ம உடம்புல நடக்கிற இந்த செரிமானம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நம்ம தனியா ஒவ்வொரு ஆளும் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழிற்சாலை தேவைப்படுமா. உணவை ரத்தமா மாத்தணும், தனிமங்களை பிரிக்கணும், எந்தெந்த பாகங்களுக்கு எதை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சரியா அனுப்பணும். இப்போ மூளைக்குன்னா சில பொருட்கள் தேவைப்படும், காது கண்ணுக்கு தனியா, இந்த மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் வந்து தனிமங்களை பிரிச்சு அனுப்பணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள். இது எல்லாத்தையும் நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் அப்படி தொடர்ந்து விடாம அந்த வேலையை வந்து அது செஞ்சிட்டு இருக்கு. இப்படி அற்புதமான விஷயங்களை நமக்காக செஞ்சுட்டு இருக்க அந்த உடம்போட நம்ம ஏன் தொடர்பு கொள்ள மாட்டேன்றோம், நம்ம என்னைக்காவது பேசுறோமா அதுகிட்ட அப்படின்னு சொல்லி osho கேட்குறாரு. அதோட தொடர்பு கொள்றது, அதோட பேசுறது, அது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு முறை முயற்சி செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது பழகிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நமக்கு இதெல்லாம் தெரியாதனால நமக்கு நோய் ரொம்ப பெருசா வந்து, அதுவும் வந்து மருத்துவர்கிட்ட போனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு சோதனைகள்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த நோய் இருக்குன்னே நமக்கு தெரிய வருது. இப்போ ஒரு புற்றுநோய் வரப்போகுது அப்படின்னா அந்த புற்றுநோய் அந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடியே நம்மளால வந்து குணப்படுத்திட முடியுமா, நம்ம அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருந்தா? இதை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ புத்த துறவிகள், ஜென் துறவிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இறக்குறதுக்கு ஆறு மாசம் முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்களாம், இந்த தேதியில இந்த டைம்ல நான் வந்து இப்படி இறந்துருவேன், இப்படி உயிரை விட்டு பிரிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் osho சொல்றாரு, இந்த மாதிரி உடல் மேல நம்ம வந்து ரொம்ப விழிப்புணர்வோட அவர் சொல்லித்தர அந்த டெக்னிக்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளாலையும் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ நோயெல்லாம் நம்ம வரப்போகுதுன்னு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டா நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை இல்லையா. முன்னாடியே ஒரு நோய் வரப்போகுது அப்படின்னா அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்து நம்ம உடம்ப வந்து கவனிச்சுக்க முடியும். நோய்கள் வர்றதுக்கான இன்னொரு முக்கியமான காரணமா osho என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம உணர்ச்சிகளை அடக்கி வைக்கிறது. இப்ப நம்ம முக்கியமான உணர்ச்சிகள் எல்லாம் நம்ம அடக்கி வைக்கிறோம் அப்படின்னா அந்த உடல்ல அந்த உணர்ச்சி வந்து எந்த பாகத்தோட சம்பந்தப்பட்டதோ அந்த பாகத்துல வந்து அது போய் அடைஞ்சுக்குமா.
அப்போ அந்த பாகம் வந்து பாதிக்கப்படுமா. இப்போ நமக்கு ரொம்ப அழுக வருது, ஆனால் வந்து அழுகாமல் நான் அதை வந்து மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னா அதுவே எனக்கு ஒரு நோயாக மாறிடுமா. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அழணும் அப்படின்னா கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து வெளியே வரணும். இப்போ நம்ம அந்த ப்ராசஸே நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம் இல்லையா? அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கண்கள் வந்து அழகு இல்லாமல் ஒரு மாதிரி ஆரோக்கியம் இல்லாமல் மாறிடுமா. இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பெண்கள் வந்து ஏதாவது ஒன்றுனா உடனே வந்து அழுதுருவாங்க. ஆண்கள் வந்து இந்த மாதிரி அழமாட்டாங்க. சமூகம் என்ன என்ன சொல்லும், ஆண்னா அழக்கூடாது அப்படின்னு சொல்லி பழக்கிட்டோம் இல்லையா? அப்போ அழக்கூடாதுன்னு அவங்க வந்து அழுகையை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்களாம். அதனால தான் பெண்களுடைய கண்கள் வந்து அந்த உணர்ச்சிகளை உடனே உடனே வெளிப்படுத்தி அழுதுறதுனால ரொம்ப அழகா இருக்கு. ஆண்களோட கண்கள் வந்து பெண்களோட கண்களோட கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்காது அப்படின்னு சொல்லி osho சொல்றாரு. அடுத்து நோய்கள் வர்றதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நமக்காக நம்ம நேரம் ஒதுக்காதது, ஓய்வு எடுக்காதது, எப்ப பார்த்தாலும் பரபரப்பாகவே இருக்கிறது, இதெல்லாம் சொல்றாரு. இப்போ எப்பயுமே வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம் நம்ம பிரிஸ்கா, ஓய்வு எடுத்தா ஏதோ தப்பு மாதிரி, ஏதோ ஒரு குற்றம் செஞ்ச மாதிரி சில பேர் வந்து உணருவாங்க. இப்போ ஒரு நாள்ல எவ்வளோ நேரம் நம்ம வேலை செஞ்சாலும் நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து ஒதுக்கி கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்படி நோயை பத்தியே பேசிட்டு இருந்தா எப்படி, உடல் ஆரோக்கியம் ஏன் கெட்டு போகுதுன்றதை பத்தியே பேசிட்டு இருந்தா எப்படி, உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு வழியும் சொல்லி தராரு. உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எப்பயுமே நகைச்சுவை உணர்வோட சிரிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம சிரிச்சுட்டே இருக்கும்போது நம்மளுடைய உடலும் ஆன்மாவும் ஒன்று சேருமா. இப்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா உடலும் ஆன்மாவும் பிரிஞ்சு தனித்தனியா இருக்குமா. இந்த மாதிரி எதெல்லாம் வந்து நம்ம உடம்பையும் ஆன்மாவையும் இணைக்குதோ அதெல்லாம் நம்ம ஆரோக்கியத்துக்கான ஒரு வழின்னு வச்சுக்கலாம். இப்போ எதெல்லாம் பண்ணும்போது நம்ம உடலும் ஆன்மாவும் இணையும் அப்படின்னா சிரிக்கிறது, அழுகிறது, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது உடலும் ஆன்மாவும் வந்து ஒன்று சேர்ந்து நமக்கு முழுமையான ஆரோக்கியத்தை கொடுக்குமா. இப்போ நம்மள நிறைய பேருக்கு கழுத்து வலி, முதுகு வலி, வயிற்று வலி, அதே மாதிரி டிப்ரெஷன், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல வியாதிகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம், எதனால வருது, எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படின்றத ரொம்ப சிம்பிளாக osho எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதையெல்லாம் நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லப்படுற தன்னை நேசிக்கிற பண்பு யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வந்து வியாதி வருமா. ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லப்படுற விரதம், அந்த விரதத்தை வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நோய் இல்லாமல் இருக்கும், உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்லி நிறையா நம்ம பார்க்குறோம். இது உண்மையா? உண்மையிலேயே ஃபாஸ்டிங் இருந்தால் நோயெல்லாம் குணப்படுத்த முடியுமா? ஃபாஸ்டிங்கை பற்றின உண்மைகள் என்ன அப்படின்றத பற்றி osho என்ன சொல்றாரு? யாராவது ஹிட்லர் மாதிரி இருந்தா மற்றவங்களை துன்புறுத்துவாங்க, மகாத்மா காந்தி மாதிரி வாழ்ந்தா தன்னை துன்புறுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லி osho சொல்றாரு. இது ஏன்? நான் யார் அப்படின்றது ஆன்மீக பாதையில பயணம் செய்யற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. நீ வந்து உன்னோட பெயர் அல்ல, மனம் அல்ல, முகம் அல்ல, உடல் அல்ல அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நான் யார் அப்படின்றதுக்கான ஒரு பதிலா ரொம்ப அழகா osho சொல்றாரு. அப்படி என்னதான் osho சொல்றாரு? உடம்ப வந்து எதுக்குமே கட்டாயப்படுத்த தேவையில்லை, அதை வந்து ஈஸியா சம்மதிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ கையை தூக்கணும் அப்படின்னு நினச்ச உடனே நம்மளால கையை தூக்க முடியுது இல்லையா? மனசுல ஒரு எண்ணம் வந்தோடனே நம்ம உடல் வந்து நமக்கு ஒத்துழைச்சு நம்மளை வந்து செய்ய வைக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சா நம்ம உடம்ப வந்து செய்ய வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம், நமக்கு போதும் அப்படின்னு வந்து தோணும். ஆனா வந்து அந்த டேஸ்ட் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அதிகமா நம்ம வந்து சாப்பிட்றோம். இந்த இடத்துல நம்ம உடம்பு சொல்றதை நம்ம வந்து கேட்கறது இல்ல. இந்த இடத்துல வந்து நம்ம மனசு சொல்றதை கேட்கிறோம். மனசு வந்து இது ரொம்ப ருசியா இருக்கு, நீ இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணும். இந்த இடத்துல வந்து உடம்புக்கு தான் தெரியும் அதால எவ்வளோ உணவை வந்து செரிக்க முடியும் அப்படின்ட்டு. அதனாலதான் அது வந்து போதும் போதும், அதுக்கு வந்து வாந்தி வர்ற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டப்படும், அதனால போதும்னு சொல்லும். இந்த இடத்துல நம்ம வந்து மனசு ஆசையா கேட்கறதுனால நம்ம வந்து அதுக்கு கொடுத்துட்றோம். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம உடம்பு சொல்றதை கேட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தோட வாழலாம். இந்த இடத்துல நம்ம உடலை வந்து அக்கறையோட கவனிக்கல, கண்டிக்கிறோம். உடலை தண்டிக்கிறது வந்து கடவுளையே தண்டிக்கிற மாதிரி. உடலோட ஆழமான பகுதியில தான் வந்து கடவுள் இருக்காரு. அப்போ நம்ம உடலை எதிர்த்தோம் அப்படின்னா கடவுளையும் எதிர்க்கிற மாதிரி, இப்போ உடலை மதிச்சோம் அப்படின்னா நம்ம கடவுளையும் மதிக்கிற மாதிரி. இந்த தாவோ, யோகா போன்ற உடல் பயிற்சிகள்லாம் வந்து உடலை உள்ள போய் ஆராய்ச்சி பண்றதுனால நமக்கு கிடைச்சதான். ஆனா நவீன மருத்துவம் வந்து இறந்த உடல்களை வெட்டி ஆராய்ச்சி பண்ணுது. உயிரோடு இருக்கிற ஒரு உடலை வந்து அறிய முடியல, அதை வந்து வெட்டி ஆராய்ச்சி பண்றது இது வந்து ஒரு அடிப்படையிலே ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்றாரு osho. ஒரு பிணத்துக்கிட்ட இல்லாத இருக்க முடியாத ஒரு குணநலன்கள் வந்து உயிரோடு இருக்கிற மனிதர்கள்கிட்ட இருக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. உடலை குணப்படுத்துற இடத்துல இருக்கிற எல்லாரும், மருத்துவர்கள் போன்றவர்கள் எல்லாரும் வந்து தியானத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி osho சொல்றாரு. ஏன் அப்படின்னா உடலை வந்து ஒரு தனித்தனி உறுப்பா அப்படிலாம் பார்க்கக்கூடாது. உடலை வந்து ஒரு மொத்தமா பார்க்கணும். உடலுக்கு பின்னாடி ஒரு முழுமை இருக்கு அப்படின்றத வந்து உணரணும். அந்த முழுமையை தான் வந்து குணப்படுத்த முயற்சி செய்யணும். அந்த முழுமையை குணப்படுத்தணும் அப்படின்னா ஒரு மருத்துவர் வந்து அவரோட முழுமையை வந்து முதல்ல வந்து உணர்ந்திருக்கணும். அப்படி அவரோட முழுமையை அவர் உணரணும் அப்படின்னா அவர் வந்து தியானிப்பவராக இருக்கணும். தியானிப்பவராக இருந்தால் மட்டும்தான் மற்றவங்களை வந்து எளிதாக குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. சில நேரங்கள்ல நமக்கு காலில் வியாதி இருக்கும், ஆனால் வந்து அதோட அடிப்படை காரணம் வந்து தலையில இருக்கும். சில நேரங்கள்ல வியாதி தலையில இருக்கும், அதுக்கான அடிப்படை காரணம் வந்து காலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு மட்டும் நம்ம மருத்துவம் பார்க்க முடியாது, முழு உடலுக்கும் தான் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம மருத்துவர்கள் நம்ம உடம்பை எப்படி பார்க்கணும், எப்படி குணப்படுத்தணும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இப்போ முக்கியமான விஷயமான நோய் ஏன் நமக்கு வருது, மனிதர்களுக்கு ஏன் நோய் வருது அப்படின்றத பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம். நோய் ஏன் உருவாகுது அப்படின்னா, இப்போ நம்ம எப்பயாவது நமக்கு வந்து தலைவலி வரும்போது நம்ம அந்த தலை மேல எவ்வளோ கவனம் செலுத்துறோம். ஆனா அந்த மாதிரி தலை வலிக்காம நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது என்னைக்காவது நம்ம உடம்ப கவனிச்சிருக்கோமா, நம்ம தலையை கவனிச்சிருக்கோமா? இந்த கேள்வியை நம்ம தீவிரமா யோசிச்சோம் அப்படின்னா எல்லா பகுதிக்குமே அதுதான். வயிற்று வலி வர்றப்பதான் வயிற்று மேல நம்ம வந்து கவனத்தை செலுத்துறோம். கால் வலி வரும்போது தான் நம்ம வந்து காலில் கவனத்தை செலுத்துறோம். நமக்கு எங்கேயாவது வலி ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல நம்ம கவனம் தீவிரமாகிறதுக்கு ஏற்ற மாதிரி இயற்கை வந்து நமக்கு ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம கொடுத்துருக்கு. இயற்கை அதன் மீது கவனத்தை செலுத்துறதுக்கு தான் நமக்கு பழகி கொடுத்துருக்கு.
இதே நம்ம வந்து மகிழ்ச்சியாவோ ரொம்ப பரவசமாவோ ஆனந்தமாவோ இருக்கும்போது அதை கவனிக்கிறதுக்கான எந்த தொழில்நுட்பமும் இல்லை. ஆனா நம்ம அதை ஏற்படுத்திக்கணும், அதுதான் ஒரு கலை அப்படின்னு சொல்லி osho சொல்றாரு. இந்த நிமிஷத்திலிருந்து வலி வந்தா அங்கே கவனம் செலுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஆனந்தமா இருக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும்போது அங்க கவனம் செலுத்துற ஒரு கலையை வந்து நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அழகான ஒரு டெக்னிக்கை சொல்லித்தராரு. இப்ப நல்ல ருசியான சாப்பாடு வந்து நிறைவா சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்றோம் இல்லையா, அப்ப அந்த மகிழ்ச்சி மேல நம்ம கவனம் செலுத்துறது. அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு இன்னைக்கு, ரொம்ப நல்லா நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு ஒத்துழைக்குது அப்படின்னா அந்த உடல் ஆரோக்கியத்தின் மேல நம்ம வந்து கவனம் செலுத்துறது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு வந்து அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் இந்த டெக்னிக். இதை எப்படி பண்றது, இந்த நிலையை எப்படி அடையிறது அப்படின்றத நீங்க நிச்சயமா புக்கை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம சும்மா ஃபாலோ பண்ண மாட்டோம் இல்லையா, அது என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இதோட முக்கியமான ஒரு பெனிஃபிட்டாக osho என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணோம் கரெக்டாக அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நோய் வரப்போகுது உடம்புல அப்படின்னா நமக்கு ஆறு மாசம் முன்னாடியே உடம்பு வந்து நமக்கு அதுக்கான சிக்னல்ஸ் எல்லாம் நமக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருமா. கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே கேள்வி இருக்கும். இதுக்கான பல பதில்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது நம்ம சரியா நடந்துக்கிறோமா தவறா நடந்துக்கிறோமா அப்படின்றது நமக்கே தெரியல. அப்படி தெரியாதனால தான் பல பிரச்சனைகள் வருது. சரி எது தவறு எது அப்படின்றத எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது, நம்ம ஒரு விஷயத்துக்கு இப்படி நடந்துக்க போறோம், இது சரியா இல்லை தவறா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக் osho சொல்லித்தராரு. அது என்ன டெக்னிக்? இந்த மாதிரி இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு விடை வேணும் அப்படின்னா எந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை வந்து ஒரு தனி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு முழு உடல் ஆரோக்கியத்தை தர்றதுக்கான வழிமுறைகளை சொல்லித்தரக்கூடிய இந்த புத்தகத்தை எல்லாரும் நிச்சயமாக வாங்கி படிங்க. படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.